தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, மூன்றாவது முறையாக மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கும் திமுக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 3 ஆண்டுகளாக தமிழகத்தில் மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று வருவதாக EPS குற்றம் சாட்டியிருக்கிறார். மூன்றாவது முறையாக மின் கட்டண உயர்வை அறிவித்திருக்கும் திமுக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். 3 ஆண்டுகளாக தமிழகத்தில் மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று வருவதாக EPS குற்றம் சாட்டியிருக்கிறார். மூன்றாவது முறையாக மின் கட்டண உயர்வை அறிவித்திருக்கும் திமுக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். 3 ஆண்டுகளாக தமிழகத்தில் மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று வருவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். மின் கட்டண உயர்வுக்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து இருக்கின்ற சூழலில் தற்போது EPS அவர்கள் கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மூன்றாவது முறையாக மின் கட்டணம் உயர்த்தியதற்கு திமுக அரசை கண்டித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். 3 ஆண்டுகளாக தமிழகத்தில் மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று வருவதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் நாகராஜ். நாகராஜ், வணக்கம். EPS கண்டனம் தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். விரிவான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் சுமதி. தமிழ்நாடு மின்சார வாரியம், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், தமிழ்நாடு மின் தொடர் கழகம் சார்பாக நேற்றைய தினம் இந்த மின் கட்டண திருத்தம் அப்படிங்கிறது 2024ஆம் ஆண்டுக்காக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா மின் நுகர்வோர்களினுடைய எண்ணிக்கையை வெளியிட்டு அதன் அடிப்படையில் மின் கட்டணமானது மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு வந்து நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து குறிப்பா பார்க்கும் பொழுது மாதம் 5 ரூபாய், மாதம் 15 ரூபாய், மாதம் 25 ரூபாய், மாதம் 400 ரூபாய்ன்னு சொல்லிட்டு 200 யூனிட், 300 யூனிட், 400 யூனிட் மற்றும் 500 யூனிட், 1000 யூனிட் உள்ளிட்ட பல்வேறு வகையான திருத்தங்களை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த திருத்தங்கள் மீதான கண்டனங்கள் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களிலிருந்து ஒவ்வொருத்தர்ட்டையுமே வந்து வந்துட்டு இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல இந்த மின் கட்டண உயர்வு அப்படிங்கிறது 5% உயர்ந்திருக்கிறதா வந்து சொல்லப்பட்டு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களிடம் கண்டன அறிக்கை வெளியிட்டு இந்த உத்தரவு வந்து திரும்ப பெற வேண்டும்ன்ற மாதிரியான வலியுறுத்தல்கள் இருந்து வர நிலையில அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவராக கூடிய எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது அறிக்கை ஒன்றை வெளியிட்டு விமர்சனம் செய்திருக்கிறார் திமுக அரசு. அதுல குறிப்பா அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம சொல்லி ஆகணும். இதுல என்ன, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற இருமாப்புல தமிழக மக்களுக்கு விடியா திமுக அரசினுடைய முதலமைச்சர் மூன்றாவது முறையா அறிவித்திருக்கும் இந்த மின்கட்டணம் உயர்வு அப்படிங்கிறது கடும் கண்டனத்துக்குரியன்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. தமிழக மக்களை அனைத்து வகையிலுமே வாட்டி வதைப்பதற்காகவே ஒரு ஆட்சியை தமிழகத்துல கடந்த 3 ஆண்டுகளா மக்கள் விரோத ஆட்சியா நடந்துட்டு வர்றதாகவும், வரிக்குதிரை மேல உள்ள வரிகளை கூட எண்ணிவிடலாம், எண்ண முடியாத அளவுக்கு வரிகளையும் கட்டண உயர்வுகளையும் மக்களின் மீது சுமத்தி சர்வாதிகார ஆட்சி நடத்தி வரக்கூடிய திமுக ஆட்சியாளர்கள் தமிழக மக்கள் வேதனையை துடிக்கின்றன மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. தமிழக மக்களின் சுமையை குறைக்கக்கூடிய 100 யூனிட் விலையில்லா மின்சாரத்தை வழங்கியது அம்மாவுடைய அரசு தான். இதன் பலனை கூட ஏழை எளிய நடுத்தர மக்கள் அனுபவிக்க கூடாது அப்படிங்கிற தீய எண்ணத்தோட ஆண்டுதோறும் இந்த விடியா திமுக அரசு மின்கட்டணத்தை உயர்த்தி வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அறிக்கையில தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் முதல் ஏமாற்றம் 2022 தைப்பொங்கல் பரிசு, பிப்ரவரி 2022ஆம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தல் வெற்றிக்கு பின்னாடி திமுக அரசு தமிழக மக்களுக்கு அளித்த பரிசு சொத்து வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வுன்ற மாதிரியான விமர்சனங்களை அடுக்கடுக்கா வச்சிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அம்மா ஆட்சியில கடந்த, அதாவது அதிமுக ஆட்சியில மின் கட்டணத்தை உயர்த்த ஆலோசிக்கப்பட்ட போது அப்போ எதிர்கட்சியா இருந்த திமுகவினுடைய மு க ஸ்டாலின் மின்சாரத்தை தொட்டால் தான் ஷேக்கடிக்கும், மின்சார கட்டணத்தை கேட்டாலே ஷேக்கடிக்குதுன்ற மாதிரியான வசனம் எல்லாம் பேசினதாகவும் வானத்துக்கும் பூமிக்கும் துள்ளி குதிச்சிருக்காரு, இதை நாங்க மறக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. சொன்னதை செய்வோம், சொல்லாதையும் செய்வோம் என்று நாடக வசனம் பேசிய திமுக திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா மின்கட்டணத்தை உயர்த்தி சொல்லாதையும் செய்து விட்டிருக்காருன்ற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள் வச்சிருக்காரு. மக்களுக்கு தேவையில்லாம வரி மற்றும் கட்டண சுமையை ஏற்றும் போதெல்லாம் அதை ஒப்பீடு செய்ய தங்களுக்கு வசதியாக இதர மாநிலங்களையும் திமுக அரசு துணைக்கு அழைத்துக் கொள்கிறதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. தமிழகத்தில் ஆட்சி செய்யத்தான் மக்கள் வாக்களித்தார்களே தவிர மற்ற மாநிலங்களை ஒப்பீடு செய்ய வரி சுமையை தமிழக மக்கள் தலையில் கட்டுவதற்காக இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு. மத்திய அரசின் ஆணையின்படி மின்சார வாரியத்தின் இழப்பை எனது தலைமையிலான அம்மாவின் ஆட்சியில் செய்தது போல் மாநில அரசே ஏற்றுக்கொண்டிருக்கலாம்.
தகவலை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி நாகராஜ்.